Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
ரோமர் 10:6 முதல் 10 வரை. விசுவாசத்தினாலாகும் நீதியானது கிறிஸ்துவை இறங்கி வர பண்ணும்படி பரலோகத்திற்கு ஏறுகிறவன் யார்? அல்லது கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து ஏறி வர பண்ணும்படி பாதாளத்துக்கு இறங்குகிறவன் யார் என்று உன் உள்ளத்திலே சொல்லாதிருப்பாயாக என்று சொல்லுகிறதுமன்றி, இந்த வார்த்தை உனக்கு சமீபமாய் உன் வாயிலும் உன் இருதயத்திலும் இருக்கிறது என்றும் சொல்லுகிறது. இந்த வார்த்தை நாங்கள் பிரசங்கிக்கிற விசுவாசத்தின் வார்த்தையே. என்னவென்றால், கர்த்தராகிய இயேசுவை நீ உன் வாயினாலே அறிக்கையிட்டு தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று உன் இருதயத்தில் விசுவாசித்தால் ரட்சிக்கப்படுவாய். நீதி உண்டாக இருதயத்தில் விசுவாசிக்கப்படும், ரட்சிப்புண்டாக வாயினாலே அறிக்கை பண்ணப்படும். இந்த பகுதியை கொஞ்சம் ஆழமா பார்க்கணும். ஏன்னா இது ரொம்ப முக்கியமான ஒரு பகுதியாக இருக்கிறது. அதனால தான் கொஞ்சம் நேரம் செலவழிக்க விரும்புகிறேன். இதுல விசுவாசம் எப்படி செயல்படுகிறது என்று சொல்லுகிறது. அப்ப சொல்லி இருக்குது, விசுவாசம் என்ன பேசுகிறது இல்லை என்கிறத சொல்லியிருக்குது. அதை நல்லா விளக்கிட்டேன் நான். என்ன பேசுகிறது இல்லை? கிறிஸ்துவை இறங்கி வர பண்ணபடி பரலோகத்துக்கு ஏறுகிறவன் யார், அல்லது ஏறி வர பண்ணபடி பாதாளத்துக்கு இறங்குகிறவன் யார், அவரை போய் யார் கூப்பிட்டு வர்றது அப்படின்னு விசுவாசம் சொல்லுகிறது இல்லை. அப்ப விசுவாசம் என்ன சொல்லுகிறது? 8ஆம் வசனம், இந்த வார்த்தை உனக்கு சமீபமாய் உன் வாயிலும் உன் இருதயத்திலும். எல்லாரும் சொல்லுங்க, உன் வாயிலும் உன் இருதயத்திலும். அப்ப பாருங்க, அந்த விசுவாசத்தை பற்றி தான் பேசி கொண்டிருக்கிறோம். நான் சொன்ன நம்பிக்கை வருது, அப்புறம் வார்த்தை கிரியை செய்யுதுன்னு. இந்த வார்த்தை எப்படி கிரியை செய்கிறதுன்றதை இன்னும் கொஞ்சம் விளக்க விரும்புகிறேன். உன் வாயிலும் உன் இருதயத்திலும் இருக்கிறது என்று சொல்லுகிறது. இந்த வார்த்தை நாங்கள் பிரசங்கிக்கிற விசுவாசத்தின் வார்த்தை. அப்ப விசுவாசம் விசுவாசத்தின் வார்த்தையை பேசுகிறது. நாங்கள் பிரசங்கிக்கிற விசுவாசத்தின் வார்த்தை என்று சொல்லுகிறார். அப்ப சிலர் என்ன சொல்றாங்க, விசுவாச பிரசங்கியாருன்னு. அப்ப அவங்க என்ன பிரசங்கியாரு? பிரசங்கியாருன்னா விசுவாச பிரசங்கியாரா தான் இருக்கணும். ஏனென்றால் நம்முடைய வார்த்தைகள் விசுவாசத்தை உருவாக்கக்கூடியதா வார்த்தைகளாக இருக்க வேண்டும். இல்லைன்னா நான் பிரசங்கம் பண்ணி புண்ணியம் இல்லை, ஏதோ ஒரு தத்துவத்தை பேசிட்டு தான் போகணும், ஏதோ ஒரு மாரல் ஸ்டோரியை தான் கொடுத்துட்டு போகணும். என்னுடைய வார்த்தைகள் இந்த காலை வேளையில விசுவாசத்தால் நிறைந்திருக்க வேணும். அப்பதான் கேட்கிறவர்களுக்கு உள்ள போய் அது என்ன பண்ணும், விசுவாசத்தை உண்டு பண்ணும். இல்லைன்னா பிரசங்கம் பண்ணி என்ன பிரயோஜனம்? நான் சில அட்வைஸ் கொடுக்க வந்திருக்கேன். இங்க அட்வைஸ் நிறைய பேர் கொடுத்துட்டு இருக்காங்க உலகத்துல. அவங்க ரொம்ப நல்லா கொடுக்குறாங்க அட்வைஸ். நாங்க இங்க அட்வைஸ் கொடுக்க வரல, கர்த்தருடைய வார்த்தை, அதுக்குள்ள விசுவாசம் இருக்கிறது. இந்த வார்த்தை நாங்கள் பிரசங்கிக்கிற விசுவாச வார்த்தை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப இந்த விசுவாச வார்த்தை என்று ஏன் இது அழைக்கப்படுகிறது? கர்த்தருடைய வார்த்தை. இந்த கர்த்தருடைய வார்த்தை ஏன் விசுவாச வார்த்தை? இந்த கர்த்தருடைய வார்த்தைக்குள்ளே விசுவாசம் இருக்கிறது. விசுவாசம் வேணும், விசுவாசம் வேணும்னு சொல்றோம். விசுவாசம் மட்டும் இருந்தா நான் பெரிய ஆள் ஆயிடுவேன் பிரதர், விசுவாசம் மட்டும் இருந்தா சூழ்நிலையை மாற்றிடுவேன் அப்படின்னு சொல்லுகிறோம். அப்ப விசுவாசம் எங்கிருந்து வரப்போகுது? கர்த்தருடைய வார்த்தையிலிருந்து வர வேண்டும். ஏனென்றால் விசுவாசம் வேணும்னா விசுவாச வார்த்தைன்னு ஒண்ணு இருக்குது. அங்க போய் அந்த விசுவாச வார்த்தையை பிடிச்சாதான் விசுவாசம் உள்ளே வரும். 17ஆம் வசனத்தை வாசிங்க. இதனுடைய தொடர்ச்சி தான் 17ஆம் வசனம். அப்படியே போயிட்டே இருந்து கீழே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆதலால் விசுவாசம் கேள்வினாலே வரும், கேள்வி தேவனுடைய வசனத்தினாலே வரும். அப்ப விசுவாசம் எப்படி வருது? தேவனுடைய வசனத்தினாலே வருகிறது. தேவனுடைய வசனத்தை கேட்கிறதன் மூலமாக வருகிறது. இந்த தேவனுடைய வார்த்தை விசுவாசத்தால் நிறைந்திருக்கிறது. ஆகவேதான் இதை வாசிக்கும் போது, இதை கேட்கும் போது, இதை பேசும்போது விசுவாசம் நமக்குள்ள வருகிறது. இதுக்குள்ள விசுவாசம் இல்லை என்று சொன்னால் அப்ப எனக்குள்ள விசுவாசம் வர முடியாது. டம்ளர்ல தண்ணி இல்லைன்னா நான் அதை குடிக்கும் போது எனக்குள்ள தண்ணி போக முடியாது. அது போலதான் இது. இதுக்குள்ள விசுவாசம் இருக்கிறதுனாலதான் இதை நான் கேட்கும் போது, இதை நான் பேசும்போது எனக்குள்ள விசுவாசம் உண்டாக முடிகிறது. ஆகவே நான் இந்த விசுவாச வார்த்தையை நான் பேசும்போது எனக்குள்ள விசுவாசம் செல்லுகிறது. சென்ற பிறகு நான் இந்த வார்த்தையை பேசும்போது, இருதயத்தின் நிறைவினால் நான் பேசும்போது வல்லமை உள்ளதாய் என்னுடைய நாவிலிருந்து புறப்பட்டு வந்து அது வந்து கிரியை செய்ய ஆரம்பிக்கிறது, சிருஷ்டிக்க ஆரம்பிக்கிறது. ரெண்டு ஸ்டேஜஸ் பாருங்க இந்த வார்த்தையில. இந்த வார்த்தை வந்து முதல்ல உள்ள போனோம். உள்ள போகும்போது அது ஒன்றும் சிருஷ்டிக்கல, விசுவாசத்தை தான் உண்டாக்குது உள்ளத்துல. நான் அறிக்கை செய்கிறேன், இந்த வார்த்தை சொல்லுகிறபடி நான் சொல்லுகிறேன். சொல்லும்போது ஒன்றும் சூழ்நிலை மாறல. ஏன்னா இப்ப சொல்றது எதுக்காக சொல்லிட்டு இருக்கிறேன்? இந்த வார்த்தையை உள்ளே வைக்கிறதற்காக நான் சொல்லி கொண்டிருக்கிறேன். நான் சுகமானேன் என்று சொல்லுகிறேன். சுகமானேன்னு சொன்னப்ப எங்கேயா சுகமானீங்க காமிங்க பார்க்கலாம். சும்மா சுகமானேன் சுகமான் அப்படி கேட்கக்கூடாது. ஏன்னா நான் சுகமானேன்னு சொல்றது நான் சுகமாயிட்டேன்னு நீங்க நம்புறதுக்காக சொல்லலை. நான் சுகமானேன் என்கிறத நான் நம்ப ஆரம்பிக்கிறோம், நான் விசுவாசிக்க ஆரம்பிக்கணும். அதுக்காக நான் சொல்லிட்டு இருக்கிறேன். என்னுடைய விசுவாசத்தை நான் பயிற்சி வித்துக் கொண்டிருக்கிறேன். ஆகவே படுத்த படுக்கையா சுகவீனத்தில் படுத்துக்கொண்டு நான் சுகமானேன் சுகமானேன்னு சொல்லிட்டு இருக்கிறேன். கையில் ஒண்ணுமே காசு இல்லாம என் தேவையெல்லாம் அவர் தம்முடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படி சந்திக்கிறார் என்று சொல்லி கொண்டிருக்கிறேன். சொல்லிட்டு இருக்கும்போது எங்க சந்திக்கிறாரு? வாடகை கொடுக்குற டைம் வந்துருச்சு, இன்னும் காசு இல்லை, தேவைகளை சந்திக்கிறார் சந்திக்கிறார்னு சொல்லிட்டு இருக்கிறேன். ஆமா, அப்படிதான் சொல்லுவேன். ஏன்னா ஏன் அப்படி சொல்றேன்னா அப்பதான் விசுவாசம் வரும். விசுவாசம் வந்தால் தான் பணம் வரும். அப்ப புரிந்து கொள்ள வேணும். முதல்ல நான் சொல்லும் போது விசுவாசத்தை வைக்கிறதுக்காக சொல்லுகிறேன். உள்ள போய் இருதயத்தை நிறைத்த உடனே நான் பேசும்போது விசுவாச வார்த்தைகளை நான் பேசுகிறேன். அது உண்டாக்குகிற சக்தி உடையதா இருக்கிறது. இருதயத்தில் சந்தேகப்படாமல் தான் சொன்னபடி ஆகும் என்று தன் இருதயத்தில் விசுவாசிக்கிறவன் மலையை பார்த்து பெயர்ந்து சமுத்திரத்தில் தள்ளுண்டு போ என்று சொன்னால் அவன் சொன்னபடியே ஆகும். அப்ப இயேசு சும்மா சொன்னாரு அது அப்படியே ஆயிடுச்சுன்னு இல்லை. அத்தி மரத்தை பார்த்து சொன்னாரு அது அப்படியே சபிக்கப்பட்டு போயிடுச்சுன்னு அர்த்தம் இல்லை. இயேசு உள்ளத்தில விசுவாச வார்த்தையால் நிறைந்திருந்தார், விசுவாசத்தால் நிறைந்திருந்தார். அவர் விசுவாசத்தால் நிறைந்திருந்தபடினால்தான் அவர் சொன்னது அப்படியே ஆயிற்று. அப்ப நானும் சொன்னது அப்படியே ஆகக்கூடிய ஒரு நிலைக்கு நான் வர வேண்டும். என்னுடைய இருதயம் பக்குவப்பட வேண்டும், என்னுடைய இருதயம் விசுவாசத்தால் நிறைய வேண்டும். நான் சொன்னால் அது அப்படியே நடக்கும் என்கிற நிலைக்கு அது வர வேண்டும். அதனால தான் வார்த்தை முக்கியம் பாருங்க. இந்த வசனத்தை நீங்க கேட்குறீங்க வந்து இதெல்லாம் விளங்கி கொள்கிறது அவசியம். அப்புறம் வீட்டில் எடுத்துட்டு போய் அதை அப்படியே பேசுகிறது, நம்முடைய சூழ்நிலைகளில் பேசுகிறது அவசியம். இல்லாமல் இருக்கிறவர்கள் ஐஸ்வர்யத்தை பேசுவது அவசியம். ஐஸ்வர்யத்தின் வசனங்களை தெரிந்து கொண்டு அதை வாயில வைத்து அதை உச்சரிப்பது அவசியம். சுகவீனத்தில் இருக்கிறவர்கள் இந்த வார்த்தைகளை எடுத்து வாயில வைத்து அதை உச்சரிப்பது அவசியம். இதை விட பெரிய மருந்து உங்களுக்கு இருக்க முடியாது. ஏனென்று சொன்னால் அப்பொழுதுதான் உள்ளத்துல விசுவாசம் வரும். இப்படிதான் எல்லாம் கிடைக்குது பாருங்க. 9ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, ஏனென்றால் கர்த்தராகிய இயேசுவை நீ உன் வாயினாலே அறிக்கையிட்டு தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று உன் இருதயத்தில் விசுவாசித்தால் ரட்சிக்கப்படுவாய். அப்ப பாருங்க, அறிக்கையிட்டு, வாயினாலே அறிக்கையிட்டு, வசனம் என்ன சொல்லுகிறதோ அதை வாயினாலே அறிக்கையிட வேண்டும். அறிக்கைன்னு சொன்ன உடனே நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, பாவத்தை அறிக்கை செய்யறதுதான் அறிக்கைன்னு. ஏன்னா கிறிஸ்தவர்கள் மத்தியில் இந்த பாவ அறிக்கை தான் ரொம்ப பாப்புலராக இருக்குது. அறிக்கைன்னு சொன்ன உடனே பாவத்தை அறிக்கை செய்யணும். இல்லை இல்லை, பாவ அறிக்கைன்றது ஒரு சின்ன பகுதி தான். பாவ அறிக்கைக்கு மேலே இன்னொரு அறிக்கை இருக்குது. அது என்னன்னா, தேவன் என்ன சொல்லுகிறாரோ அதையே நாமும் சொல்லுவது. அறிக்கைனால அதுதான் அர்த்தம். நீங்க சும்மா ஒரு டிக்ஷனரி எடுத்து பாருங்க, இங்கிலீஷ் டிக்ஷனரி எடுத்து பார்த்து கன்ஃபஸ் என்ற வார்த்தைக்கு அர்த்தத்தை பாருங்க. Saying the same thing as அப்படின்னு தான் இருக்குது. என்ன சொல்லப்பட்டிருக்கிறதோ அதை அப்படியே சொல்லுவது. ஒரு கோர்ட்டில் உங்க மேல ஒரு கேஸ் இருக்குன்னு வைங்க, உங்களை குற்றஞ்சாட்டி இருக்கிறார்கள். குற்றம் சாட்டுகிறவர்கள் என்ன சொல்றாங்க, இன்னாரு இந்த குற்றத்தை செய்திருக்கிறார் என்று உங்களை நிறுத்தி வச்சுட்டு உங்களை குற்றம் சாட்டி கொண்டிருக்கிறாங்க சரமாரியாக. குற்றம் நம்பர் 1, குற்றம் நம்பர் 2, குற்றம் நம்பர் 3 குற்றம் சாட்டிட்டு இருக்கிறாங்க. நீங்களும் எந்திரிச்சு அவங்க சொல்றதையே சொன்னீங்கன்னா என்ன பண்றீங்க? கன்ஃபஸ் பண்றீங்கன்றாங்க இல்லையா? என்ன பண்றீங்க? விளங்குதா? அப்போ என்ன பண்றீங்க? கன்ஃபஸ் பண்றீங்க. கன்ஃபஸ் பண்றீங்கன்ற வார்த்தையை ஏன் உபயோகப்படுத்துறாங்க? அவங்க உங்களை இந்த குற்றம் செய்தார்கள் என்று குற்றம் சாட்டுகிறார்கள். நீங்க எந்திரிச்சு என்ன பண்றீங்க? கன்ஃபஸ் பண்றீங்க. ஆமாயா நான் செஞ்சிட்டேன், அவங்க சொல்றது முற்றிலும் உண்மை, இந்த 1 2 3 சொல்றாங்களே குற்றங்கள் எல்லாத்தையும் நான் செய்திருக்கிறேன் என்று நீங்கள் ஒப்புக்கொள்ளுகிறீர்கள், கன்ஃபஸ் பண்ணுகிறீர்கள், அவர் சொன்னதே சொல்றீங்க. அப்ப கன்ஃபெஷன்னா அவர்கள் சொல்லுகிறதே சொல்லுகிறது. வேத வசனத்தை அறிக்கையிடுவது, கன்ஃபஸ் பண்ணுவது என்று சொன்னால் தேவன் என்ன சொல்லி இருக்கிறாரோ அதையே நானும் சொல்லுவது. தேவன் சொல்லுகிறார் நான் ஐஸ்வர்யவான் என்று, ஆகவே நானும் சொல்லுகிறேன் நான் அவரோடு ஒத்து போறேன். அவர் என்ன சொல்றாரோ அதையே நான் சொல்லுகிறேன். வேத வசனம் சொல்லுகிறது அவருடைய தழும்புகளால் நான் குணமானேன் என்று சொல்லி, ஆகவே நானும் சொல்லுகிறேன் அவருடைய தழும்புகளால நான் குணமானேன் என்று நானும் சொல்லுகிறேன். அவர் என்ன சொன்னாரோ அதை அப்படியே நானும் சொல்லுகிறேன். இப்படி சொல்லிக்கொண்டே இருக்கும்போது விசுவாசம் எனக்குள்ள வருகிறது. ஏன் இது ரொம்ப முக்கியம்னு சொன்னா, என் சூழ்நிலையெல்லாம் ஒன்றை சொல்லி கொண்டிருக்கிறது. 1000 சத்தம் கேட்குது என் சூழ்நிலையின் மூலமாக. சூழ்நிலையின் மூலமாக 1000 காரியங்கள் எனக்கு தெரிகிறது. என் சூழ்நிலை பலவற்றை எனக்கு சொல்லி கொண்டிருக்கிறது. ஆனால் தேவனுடைய வார்த்தை இன்னொன்றை சொல்லுகிறது. சூழ்நிலை ஒன்றை சொல்லுகிறது, கர்த்தருடைய வார்த்தை ஒன்றை சொல்லுகிறது. இப்ப நான் தான் நடுவில் நிற்கிறேன், நான் சூஸ் பண்ண வேண்டும். ஆகவேதான் உபாகமம் 30ஆம் அதிகாரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, ஜீவனை தெரிந்து கொள். ஜீவன் எப்படி தெரிந்து கொள்கிறது? வார்த்தையை தெரிந்து கொள்வது மூலமா ஜீவனை தெரிந்து கொள். அவைகள் உனக்கு ஜீவனும். அப்ப ஜீவன் எங்க இருக்குது? வார்த்தையில இருக்குது. ஜீவனை தெரிந்து கொள்ளணும்னா நான் என்ன பண்ணணும்? என் சரீரம் சொல்லுது நான் பலவீனமா இருக்கிறேன்னு சொல்லி, கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது நான் சுகமானேன்னு சொல்லி, நான் நடுவில் நிற்கிறேன். நான் இப்பொழுது என்ன பண்ணணும்? டெலிபரேட்டா வேண்டுமென்றே தேவனுடைய வார்த்தை எடுத்து நான் சுகமானேன் என்று வார்த்தை சொல்லுகிறது, ஆகவே நானும் அதை சொல்லுகிறேன் என்று எடுத்து என்னுடைய வாயிலே அதை வைத்து நான் பேச வேண்டும். அப்படி பேசும்போது திரும்ப திரும்ப அதை பேசிக்கொண்டே இருக்கும்போது நான் அதை விசுவாசிக்க ஆரம்பிக்கிறேன். நான் சுகம் இல்லைங்கிறதை காட்டிலும் நான் சுகமானேன் என்கிறதை விசுவாசிக்க ஆரம்பிக்கிறேன். இது ஒரு பெரிய இது பாருங்க, ஒரு சேஞ்ச் உண்டாகுது உள்ள. கர்த்தருடைய வார்த்தையை பேசி பாருங்க, கர்த்தர் சொல்றதையே பேசி பாருங்க. உங்களுடைய இல்லாமையின் மத்தியிலே, சுகவீனத்தின் மத்தியிலே கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறதோ அதை பேசி பாருங்க. நாளடைவில் பார்த்தீங்கன்னா அறிக்கை பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா உங்கள் சூழ்நிலை சொல்லுகிறதை காட்டிலும், உங்களுடைய வலி சொல்லுகிறதை காட்டிலும், டாக்டர் சொன்னதை காட்டிலும் எதை விசுவாசிக்க ஆரம்பிச்சிருவீங்க? வார்த்தை சொல்லுகிறதை விசுவாசிக்க ஆரம்பி. ஏன் சொல்றேன்னா, நிறைய பேர் சொல்றாங்க விசுவாசம் தாங்க வரமாட்டேங்குது, ஜெபம் பண்ணுங்க எனக்கு விசுவாசம் இன்னும். ஜெபம் பண்ணி விசுவாசம் வர்றதில்லை. எப்படி விசுவாசம் வருது? கர்த்தருடைய வார்த்தையை எடுத்து அதை எப்போதும் அதை குறிப்பா எந்த வாசனத்தை எடுக்கணுமோ அதை எடுத்து பொறுக்கி தன்னுடைய வாயில வைத்து நாம் அதை சொல்லிக்கொண்டு திரும்ப திரும்ப எல்லா சூழ்நிலைக்கு எதிராகவும் அதையே நான் சொல்லிக் கொண்டிருக்கும் போதுதான் விசுவாசம் வருகிறது. யாருக்கும் வரலாம் விசுவாசம், இன்னாருக்கு தான் வரணும் என்று இல்லை. அதனால சொல்றாரு, எவனாகிலும் இந்த மலையை பார்த்து. அப்ப யாருக்கு வேணா விசுவாசம் உள்ள வர முடியும், யார் வேணா இருதயத்தில் சந்தேகப்படாத அளவுக்கு விசுவாசிக்க முடியும். அதனால யார் வேணா மலைகளை தங்களுடைய வாழ்க்கையிலே ஒன்றுமில்லாமல் ஆக்க முடியும். இருக்கீங்களா? யார் வேணாலும் முடியும். அது நீங்க செய்யறதை பொறுத்து. இன்னாருக்கு தான் வரும், இன்னாருக்கு தான் வராது என்றால் நீங்கள் இன்றைக்கு மனசு வச்சா, நீங்கள் கர்த்தருடைய வார்த்தையை எடுத்து வைத்தால் வாயில நிச்சயமாக விசுவாசம் உங்களுக்கு உண்டாகும், அது உங்களுக்கு வரும். ஏனென்று சொன்னால் விசுவாசம் தேவனுடைய வார்த்தையினால் வருகிறது, தேவனுடைய வார்த்தையை கேட்கிறதுனால் வருகிறது என்று வேதவசனம் நமக்கு சொல்லுகிறது. அப்ப பாருங்க, இது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பார்ப்போம். ஸோ முதலாவது விசுவாச வார்த்தையை விசுவாசம் பேசுகிறது, கண்டதை பேசுகிறது இல்லை. விசுவாச ஜீவியம் என்று சொன்னால் நல்லா கவனிக்கணும். விசுவாச ஜீவியம் என்று சொன்னால் ஏதோ நான் சட்டையை மாத்தினேன், அதை மாத்தினேன், இதை மாத்தினேன், அது இல்லை விசுவாச ஜீவியம். விசுவாச ஜீவியம் என்று சொன்னால் விசுவாச வார்த்தையை கர்த்தர் என்ன சொல்லி இருக்கிறாரோ அதை எடுத்து நான் பேசிக்கொண்டே இருப்பது, அதை என்னுடைய வாழ்க்கையில நிஜமாக்கும்படியாக, அதை நான் விசுவாசிக்கும்படியாக, அதை அப்படியே வந்து எனக்கு பலிக்கும்படியாக நான் பேசுவது, அதுதான் விசுவாச வாழ்க்கை. நிறைய கிறிஸ்தவர்கள் இன்றைக்கு விசுவாச வாழ்க்கை வாழ்றேன்னு சொல்றாங்க, ஆனால் விசுவாச வாழ்க்கையே கிடையாது. வார்த்தை இல்லைன்னா அங்க விசுவாசம் இல்லை. விசுவாச வார்த்தை இல்லைன்னா விசுவாச வாழ்க்கை இல்லை. விசுவாசத்தால் நீதிமான் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறது. சரி, அப்ப ஏதாவது நம்முடைய வாழ்க்கையில் நடக்க வேண்டும் என்று சொன்னால் நான் இருதயத்தில் சந்தேகப்படாமல் இருதயத்தில் விசுவாசத்தால் நிறைந்தவனாக வார்த்தை பேசக்கூடிய ஒரு நிலையிலே இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு நான் வர வேண்டும். அப்பதான் இந்த வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் உண்டாக போகிறது. நிரந்தரமான மாற்றம் எப்போ உண்டாக போகிறது? நான் இப்ப அற்புதத்தை பற்றி பேசிட்டு இல்லை, அன்றாட வாழ்க்கையை குறித்து பேசிட்டு கொண்டிருக்கிறேன். கர்த்தர் இரக்கமுள்ளவர், அநேக நேரத்தில் அநேக அற்புதங்களை செய்கிறாரு. ஆனால் தினந்தோறும் அற்புதத்தை நம்பியே வாழக்கூடாது. எப்படி வாழணும்? தினந்தோறும் விசுவாசத்திலே வாழ வேண்டும். அற்புதம் வேண்டிய நேரத்தில் அற்புதம் நடக்கும். ஆனால் தினந்தோறும் எப்படி வாழ வேண்டும்? விசுவாசத்திலே வாழ வேண்டும். அப்ப வாழ்க்கையில ஏதாவது மாற்றம் ஏற்பட வேண்டுமானால் என்ன நடக்க வேண்டும்? விசுவாச வார்த்தையினால் என்னுடைய உள்ளத்தை நிரப்பி அந்த வார்த்தையை நான் பேச வேண்டும். அப்பதான் என்னுடைய சூழ்நிலைகள் மாற முடியும். திருப்போம் எபிரேயர் 1க்கு. இந்த ரோமர் 10 அப்படியே வைத்துக் கொள்ளுங்கள், ஏன்னா திரும்ப திரும்ப அதுக்கு வருவோம். இதை விளக்குறதுக்கு தான் மற்ற இடங்களுக்கு நாம் செல்லுகிறோம். எபிரேயர் 11 போவோம். விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமா இருக்கிறது. அப்ப விசுவாசம் என்னன்னு புரிந்து கொள்ள வேண்டும். விசுவாசம் என்கிறது நான் எதை நம்பிக்கொண்டிருக்கிறேனோ, எப்படி ஆக வேண்டும் என்று நான் விரும்புகிறேனோ, எப்படி இருக்க வேண்டும் என்று நான் விரும்பி வாஞ்சித்துக் கொண்டிருக்கிறேனோ, அதை குறித்த ஒரு உறுதி. அதை குறித்த ஒரு உறுதி. நல்லா கவனிங்க. உறுதி வந்த பிறகு அந்த உறுதியை வச்சு நான் ஏதோ ஒன்று செய்ய வேண்டும். இப்போ இந்த கார்பெட் இருக்குது. இந்த கார்பெட்டு உள் அல்லது நைலான் ஏதோ ஒரு வஸ்துவால உண்டாக்கப்பட்டது. நீங்க வெறும் உள்ளு வச்சிருக்கிறதுனால கார்பெட் உண்டாயிடாது. அந்த உள்ள வச்சு கார்பெட்டை பண்ணணும் இனிமேதான். வெறும் நைலான் வச்சிருக்கிறதுனால கார்பெட் கிடையாது. நைலான் இந்த கார்பெட்டை செய்கிறதற்கு ஒரு பொருளா இருக்கிறது இல்லையா? அதுக்கு தேவைப்பட்ட ஒரு பொருள். இதை வச்சு நான் கார்பெட்டை உருவாக்க வேணும். அப்படி உருவாகி தான் இந்த கார்பெட்டு செய்யப்பட்டு வந்திருக்கிறது. அப்ப பாருங்க, விசுவாசம் என்னவா இருக்குது? நான் நம்புகிற காரியங்கள் உறுதியா இருக்கிறது. இந்த உறுதியை வச்சுதான் நான் என்னுடைய புதிய சூழ்நிலையில உருவாக்க வேண்டும். இந்த நிச்சயத்தை வைத்துதான் நாளைய வாழ்க்கையை நான் உருவாக்க வேண்டும். இந்த உறுதியும் நிச்சயம் தான் எனக்கு ஒரு புதிய எதிர்காலத்தை உண்டாக்க வேண்டும், சூழ்நிலையில மாற்றி அமைக்க வேண்டும். இதை வைத்து தான் நான் வேலை செய்ய வேண்டும். இருக்கீங்களா?
அப்ப இதை கொண்டு நான் ஏதோ செய்ய வேணும். இந்த வார்த்தை எப்படி இருக்கிறது? அப்படிப்பட்ட ஒரு வஸ்துவாக இருக்கிறது. இதை வைத்து கொண்டு நான் என்னுடைய புதிய உலகங்களை நான் உண்டாக்க வேணும். இன்னொரு உதாரணம் சொல்றேன், அது உங்களுக்கு இன்னும் நல்லா விளங்கும்னு நினைக்கிறேன். கடைக்கு போறீங்க, பணத்தை எடுத்துக்கிட்டு போறீங்க. எதுக்கு? பணம் இருக்கிறதுனால நீங்க பசியா இருக்க மாட்டீங்கன்னு அர்த்தம் இல்லை. பணம் இருக்கிறதுனால நீங்க பசியா இருக்க வேண்டியது இல்லை. ஏன்? பணத்தை கொண்டு போய் கடையில் கொடுத்தா அவன் அரிசி பருப்பு தர போறாங்க, வாங்கிட்டு வந்து சமைச்சு சாப்பிட போறீங்க. பணத்தை வச்சுக்கிட்டு பசியில சாகலாம். அதை கொண்டு போய் எப்படி பொருளை வாங்கி கொண்டு வருவது என்று தெரியவில்லை என்றால் பணத்தை வச்சிருந்து பிரயோஜனம் இல்லை. பணம் என்கிறது ஒரு substance. Faith is the substance. விசுவாசமானது நம்பப்படுகிற உறுதியாக இருக்கிறது. அப்ப இந்த உறுதியை வச்சு தான் நான் புதிய உலகத்தை உண்டாக்கணும், புதிய காரியங்களை எனக்கு வேண்டியதை நான் செய்து கொள்ள வேண்டும். இந்த உறுதி நிச்சயம். நிறைய பேர் சொல்றாங்க பாத்தீங்களா, இந்த உலகத்துல, வியாபார உலகத்துல, வெளி உலகத்துல சொல்றாங்க, வாழ்க்கையில ரொம்ப முக்கியம் வந்து ஒரு ஃபெய்த்துங்க, ஒரு உறுதி நிச்சயம் இருக்கணும், என்னால் முடியுன்ற ஒரு நிச்சயம். ரொம்ப கரெக்ட் அது. அவங்களுக்கு இருக்கிற அறிவு கூட சில நேரத்தில் விசுவாசிகளுக்கு இருக்குது இல்லை பாருங்க. அவன் கரெக்டாக சொல்றான், இந்த உறுதியை வச்சு தான் நான் வாழ போறேன். கையில பைசா இல்லைங்க, ஆனா உறுதி இருக்குது. கையில காசு இல்லை, முதலீடு இல்லை, ஆனா எனக்கு நிச்சயம் இருக்கிறது. இந்த உறுதியும் நிச்சயத்தையும் வைத்து எனக்கு வேண்டிய பணத்தை நான் கொண்டு வர போறேன். இந்த உறுதியை நிச்சயத்தையும் வைத்து நான் ஆரம்பிக்க போறேன். ஆரம்பித்து நான் நினைச்சதை செய்து முடிக்க போறேன்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. அப்ப இந்த உறுதியை நிச்சயம் என்பது அப்படிப்பட்டது ஒரு பணம் போல பாருங்க. இதை எடுத்துட்டு போய் நான் அதை கொண்டு எப்படி மளிகை சாமானம் வாங்கி கொண்டு வர முடியுமோ அதுபோல இந்த உறுதியை நிச்சயத்தையும் கொண்டு போய் எனக்கு வேண்டியவைகளை நான் செய்து கொள்ள முடியும். கடைக்கு போய் காசை நான் கொடுக்க மாட்டேன், ஆனா எனக்கு இதெல்லாம் வேணும், எனக்கு ரொம்ப பசிக்குது, இன்னைக்கு நல்லா சாம்பார் சோறு வேணும் எனக்கு அப்படின்னா முதல்ல விரட்டி அடிச்சிருவாங்க. காசை கொடுக்கலன்னா அங்கே ஒண்ணுமே கிடைக்காது. Faith is a currency. இந்த விசுவாசம் என்கிறது ஒரு காசு மாதிரி பாருங்க. இதை கொடுத்து தான் வாங்க வேண்டும், இதை கொடுத்து தான் பெற்றுக்கொள்ள வேணும். உங்களுக்கு என்ன சரீர சுகம் தேவையா, அல்லது பொருளாதார செழிப்பு தேவையா, உங்களுக்கு குடும்பத்திலே சந்தோஷம் தேவையா, நிம்மதி தேவையா, உங்க குடும்ப வாழ்விலே சமாதானம் நிம்மதி தேவையா, உங்கள் வாழ்க்கையிலே ஆவியில ஆத்மாவிலே சரீரத்திலே குடும்பத்திலே பொருளாதாரத்திலே வியாபாரத்திலே எந்த விதத்தில் உங்களுக்கு வெற்றியும் நல்வாழ்வும் தேவைப்படுகிறதோ எல்லாவற்றையும் இந்த விசுவாசம், இந்த உறுதி நிச்சயத்தை உள்ளத்துல வைத்துக்கொண்டு இதை வைத்து தான் நீங்கள் உருவாக்க வேண்டும். நைலானை வைத்துக்கொண்டு எப்படி கார்பெட்டை உருவாக்குகிறார்களோ, அல்லது உள்ள வைத்துக்கொண்டு கார்பெட்டை எப்படி உருவாக்குகிறார்களோ, இதை வைத்துக்கொண்டு தான் நீங்கள் உருவாக்க வேண்டும்.